நூறு சதவீதம் ஆரோக்கியமான ஒரு புதிய குடிநீர் அறிமுகமாகியுள்ளது. இது கோகா கோலாவை விட மிக்கவும் ஆரோக்கியமானது. இந்த குடிநீரின் பெயர் Milaf Cola. இது சமீபத்தில் சவூதி அரேபியாவில் அறிமுகமாகியுள்ளது. இதன் பொருட்களை நாங்கள் ஆய்வு செய்யும் போது இது தியவுப்பாக பேரீச்சம் பழத்திலிருந்தும் அதன் இயற்கை இனிப்பிலிருந்தும் மட்டும் தயாரிக்கப்பட்டது என்பது ஆச்சரியமாக இருந்தது. இதில் எந்த சேர்க்கை சர்க்கரை சேர்க்கப்படவில்லை. மேலும் கோகா கோலாவில் பயன்படுத்தப்படும் சில நச்சு சேர்மங்களை இது தவிர்க்கிறது. இதோடு பல பிரபலங்கள் இந்த குடிநீரை ஆதரித்து கோகா கோலாவை தவிர்ப்பதாகவும் அறிவித்துள்ளனர். இது போன்ற ஆரோக்கியமான கார்பனேற்றப்பட்ட குடிநீரை நாம் அனைத்து நாடுகளிலும் ஊக்குவிக்க வேண்டும். இது நம் உடலுக்கு மிகவும் நல்லது. மேலும் பேரீச்சம்பழம் நம் உடலை உறுதியாக வைத்திருக்க முக்கிய பங்கு வகிக்கிறது. நன்றி நண்பர்களே, உங்களின் ஒரு லைக் எங்களுக்கு தேவை. எங்களின் பக்கம் மீடியா ஹப்பை பின்தொடருங்கள். நன்றி நண்பர்களே.